சாலக்குடி ஆற்றில் காட்டு யானை ஒன்று நீரில் மூழ்கிய நிலையில் உடல் கண்டெடுப்பு.
അതായിരിക്കും നമ്മുടെ ഇവിടുത്തെ ആ നമ്മുടെ
தென்மேற்கு பருவமழையால் கேரளா முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வரும் இந்த கனமழையினால் கேரளாவில் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிரப்பள்ளி காலடி தோட்டம் டிஎஸ்ஆர் தொழிற்சாலை அருகே ஆற்றில் அடித்து வரப்பட்ட யானை உடல் கரை ஒதுங்கிய நிலையில் பொதுமக்கள் கண்டனர். உடனடியாக சாலக்குடி வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் யானையின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யானை ஆற்று வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு உயிரிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து உடற்கூராய்வுக்கு பிறகே தெரிய வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து Faisal.
ഇന്നലത്തെ ആരോ കയറി പോയിട്ടുണ്ട്. അല്ലടാ, കേറിയില്ലടാ.